திருவள்ளூர் நகரின் முக்கிய சாலையான சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை சிவிநாயுடு சாலையில் நித்ய அமிர்தம் சைவ உணவகம் உள்ளது. இங்கு சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக திருத்தணி, திருப்பதி போன்ற பகுதிகளுக்கு கார், வேன் போன்ற வாகனங்களில் செல்பவர்கள் இங்கு சாப்பிட்டுவிட்டு செல்வது வழக்கம். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு திறக்கப்பட்ட இந்த உணவகம் முக்கிய சாலையில் இருப்பதோடு கார் பார்க்கிங் வசதியும் இருப்பதால் பெரும்பாலானோர் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு செல்வதுண்டு. இந்நிலையில் திருவலாங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரின் மகனும் வழக்கறிஞருமான விஷ்ணுவரதன் என்பவர் உறவினர்களுடன் ஹோட்டலில் சாப்பிட வந்துள்ளார். அப்பொழுது சாப்பிடுவதற்கு தேவையான உணவு வகைகளை ஆர்டர் செய்தபோது சப்ளை செய்யும் பணிப்பெண் ஒருவர் இவ்வளவு ஆர்டர் தரீங்களே, பணம் இருக்கா என கேட்டுள்ளார். வழக்கறிஞர் விஷ்ணுவரதன் கருப்பு நிற பனியன், கருப்பு நிற பேண்ட் அணிந்திருந்ததால் அவர் உடையை பார்த்து அவரை அவமதிக்கும் வகையில் பேசியதாக கூறி விஷ்ணுவரதன் ஹோட்டலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது குறித்து ஹோட்டல் நிர்வாகம் சார்பில் காவல்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்து காவல்துறையினர் விஷ்ணுவரதனிடம் விசாரணை செய்தனர். அப்பொழுது சாப்பிடுவதற்காக ஆர்டர் செய்ததாகவும், அப்பொழுது சப்ளை செய்யும் பெண் ஒருவர் என் உடையை பார்த்து என்னை அவமதிக்கும் வகையில் இவ்வளவு ஆர்டர் தரீங்களே, உங்களிடம் பணம் இருக்கா என கேட்டதாகவும், ஹோட்டலில் அமர்ந்திருப்பவர்களுக்கு முன்பாக தன்னை அவமதித்ததால் ஆத்திரமடைந்து நான் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இதனை ஓட்டல் நிர்வாகத்தினர் பிரச்சனைக்கு காரணமாக பெண்ணை வெளியில் அனுப்பி வைத்தனர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தகராறில் ஈடுபட்டதால் தான் வேண்டுமானால் மன்னிப்பு கேட்கிறேன் என சொல்லி பத்திரிகையாளர்களின் முன்னிலையில் ஹோட்டல் மேனேஜர் வழக்கறிஞரிடம் மன்னிப்பு கேட்டதால் அங்கிருந்து கிளம்பி சென்றார். இதனால் ஹோட்டல் அருகே சுமார் இரண்டு மணி நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
ஒரு பொண்ணை தரக்குறைவா பேசுறாங்க, ஒரு அட்டை கட்ட தரக்குறைவா பேசுறாங்க. யாருமே சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை. தலைவரே, ஒண்ணுமே கிடையாது. எனக்கு அவன் சாரி கேட்டான், நான் கிளம்ப போறேன், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒருத்தனை பார்த்து நீ எப்படி உன்கிட்ட காசு இருக்குதா இல்லையா நீ ஏன் கேட்ப நீ எனக்கு தலைவரே, என்ன நீ சொல்லு. என்ன பா-
தேனு ஃபோன் வந்து பாரு, பேசு. எனக்கு தெரியாது, தேனு இனிப்பா இருக்கும். கட் ஆயிடுச்சு அவங்க.
வந்துருங்க. சாரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிரியங்கா, ஒரு நிமிஷம் தெரியுங்களா சார்?
அன்அவைலபிளா இருந்ததெல்லாம் பொய் சொல்லாதீங்க.
நித்யாமிர்தம் சார்பாக சாரி சொல்றீங்களா? இது போ- இது போல மக்களுக்கு இது போல ஒரு விஷயம் நடக்காது இதுக்கப்புறம் சொல்லிட்டு சாரி சொல்றீங்க அதானே?
அத அது மாதிரி பண்ணிக்கோங்க.
அவ்வளவுதான், வேற எதுவுமே நான் மென்ஷன் பண்ணல. இது போல ஒரு விஷயம் மக்களுக்கு இது இதுக்கப்புறம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க நித்யாமிர்தம் சார்பாக சாரி சொல்றீங்க.
இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை, இனிமேல் பண்ண மாட்டோம் சார்.
Right, okay. இப்போ ஓகே, சாரி. என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க என்னதுக்காக சாரி சொல்றாங்கன்ற விஷயத்தையும் சொல்றேன். அதை சொல்லாம இருந்து மக்களுக்கு அப்படியே முடிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல. உங்ககிட்ட காசு இருக்கா? என்னை பார்த்து என்னுடைய உடைமை எல்லாத்தையும் பார்த்து உங்ககிட்ட காசு இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு மக்களை பார்த்து காசு இருக்கான்னு நான் கேட்கக்கூடாது, நான் கேட்ட கேள்வி தப்புன்றதுக்காக நித்யாமிர்தம் சார்பாக இப்போ சாரி கேட்டுக்கிட்டாங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை நம்ம பெருசாக்க வேணாம், இதோட முடிச்சுக்கலாம். மீடியாவுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம், வணக்கம்.